ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான ஈஸியான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கிறேன். வெட்டி எடுத்தது சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ சிக்கன். இதில் வந்து ரொம்ப பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், சீரகத்தூள், பெப்பர் தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக எண்ணெய் இதெல்லாம் சேர்த்ததும் நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். வெங்காயம் எல்லா மசாலாலையும் கிளறுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா சிக்கனோட நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா இது போல் பிசைஞ்சு விட்டதும் இது கூட ஒரு பெரிய முருங்கைக்காய் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விடுறேன். இந்த சிக்கன் வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், மூடி போட்டு கொஞ்ச நேரம் கழித்து சிக்கனை கிளறி விடலாம். எதுக்காக சிக்கனோட முருங்கைக்காய் சேர்த்துருக்கோன்னா, இந்த முருங்கைக்காய் சேர்க்கும்போது சிக்கன் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்காய் ஜூஸியாக நல்லா வெந்து அதில் இருக்கிற சாரெல்லாம் இறங்கும்போது சிக்கனோட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மேலே இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா முருங்கைக்காவும் சிக்கனும் வெங்காயமும் நல்லா வேகட்டும். வெந்ததும் இது கூட கொஞ்சமாக சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் நல்லா கிளறி விடுறேன். நல்லா இது போல் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் தட்டி போட்டு மூடி வேக வைக்கலாம். அடிக்கடி தட்டு போட்டு மூடி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. அப்போ தான் சிக்கன் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க.
இது போல் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. இப்போது தட்டு போட்டு நல்லா வேக விடலாம். அப்போ தான் அந்த முருங்கைக்காயெலாம் நல்லா வே வெந்துடும். பத்து நிமிஷம் கழித்து இது மாதிரி தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் முருங்கைக்காயெல்லாம் நல்லா நசுக்கி விடணும். அப்போ தான் முருங்கைக்காயில் இருக்கிற இந்த சாரெல்லாம் சிக்கனில் வந்து இறங்கி வரும். அப்போ தான் சிக்கன் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா முருங்கைக்காயும் நசுக்கி விடுங்க. நீங்கள் முருங்கைக்காய் தனியாக சாப்பிடும்போதும் நல்லா அந்த மசாலாலாம் இறங்கி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் எல்லாத்தையும் அழுத்தம் கொடுத்த பிறகு இது போல் நல்லா கிளறி விட்டதும் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த சாரெல்லாம் வந்து சிக்கனில் வந்து நல்லா இறங்கும். அதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு விடலாம். இந்த சிக்கன் சுட சுட ரசத்தோட சாம்பாரோட சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி விட்டால் நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends.